பெரம்பலூர் அருகே வேப்பூர் ஏரியில் மனித உடல் உறுப்பு எலும்புக்கூடுகள் கண்டெடுப்பு. போலீசார் தீவிர விசாரணை. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் வேப்பூரில் உள்ள ஏரியில் சாக்கு மூட்டையில் மனித உடல் உறுப்புகளின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வேப்பூர் ஏரிக்கரையில் பொதுமக்கள் அவ்வழியாக சென்றபொழுது ஏரியின் கரைப்பகுதியில் சாக்கு மூட்டை ஒன்று கிடந்துள்ளது. அதனை உற்று பார்த்த பொதுமக்கள் மூட்டையின் உள்ளே மனிதனின் தலை, கை, கால்களின் எலும்புக்கூடுகள் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து குன்னம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். அங்கு வந்த போலீசார் மேற்கண்ட மனித உடல் உறுப்புகளின் எலும்புக்கூடுகளை கைப்பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கண்ட உடல் உறுப்புகளின் எலும்புக்கூடுகள் ஆணா அல்லது பெண்ணா என்றும் எப்படி ஏரியில் வந்தது என்றும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவி வருவதால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.